रूप पाहता लोचनी, रूप पाहता लोचनी, रूप पाहता लोचनी. सुख झाले हो साजनी, सुख झाले हो साजनी, रूप पाहता लोचनी, रूप पाहता लोचनी. तोहा विठ्ठल बरवा, तोहा माधव बरवा, तोहा विठ्ठल बरवा, तोहा माधव बरवा, तोहा माधव बरवा. रूप पाहता लोचनी, रूप पाहता लोचनी, रूप पाहता लोचनी.
பகுத சுக்ருதான்சி ஜோடி மனுனி விட்டலி ஆவடி. பிரேம எப்படி ஏற்படும்? முதல்ல பரபிரம்மம்னு புரிஞ்சுக்கலாம், பிரேம ஏற்படுமா? முடியாது. பரபிரம்மமா இருக்கிற வஸ்து மேல பிரேம ஏற்படுமா? வராது. அழகா இருக்கிற வஸ்து மேல பிரேம ஏற்படும். அதனால்தான் முதல் லைன்ல பரவா பரவான்னு சொல்லிட்டு நம்மளுக்கு வந்து பகுத சுக்ருதான்சி ஜோடி. பகுத சுக்ருதான்சி ஜோடின்னா பல ஜென்மாந்தரத்துல நம்ம சேர்த்த புண்ணியம். அதுக்கு ரொம்ப சுருக்கமா சொன்னா குரு கிருபைன்னு அர்த்தம். பகுத சுக்ருதான்சி ஜோடிக்கு என்ன அர்த்தம்னா குரு கிருபையால பிரேம ஏற்படும். அந்த குரு கிருபையால தான் ஞானேஸ்வர் இங்கே வந்து பகுத சுக்ருதான்சி ஜோடி அப்படின்னு சொல்றார். ஒரு கண்ணால பாக்குறது யாரை பாக்குறோம் இங்க? யாரால நம்ம கண்ணு தெரிகிறதோ அவரை நம்ம பார்க்கிறோம். ரமேஷ் சுரேஷ் நம்ம பார்க்கறதுனால அவளால நம்மளுக்கு கண்ணு தெரியல. பாண்டுரங்கனால, பாண்டுரங்கன் உள்ள இருக்கிறதுனால நம்ம பாண்டுரங்கனை பார்க்க முடியுது.
பகுத சுக்ருதான்சி ஜோடி. பரபிரம்மா உள்ள இருக்கிறதுனால, சரீர கண்ணு இருக்கிறதுனால நம்ம பார்க்கல, உள்ள ஜீவனா பாண்டுரங்கன் இருக்கிறதுனால நம்ம பார்க்கறதுனால நம்மளுக்கு வந்து பகுத சுக்ருதான்சி ஜோடி. நம்மளுக்கு அப்பேற்பட்ட சுகிருதம். என்ன சுகிருதம்? நம்ம பாண்டுரங்கனை பார்க்க முடியுது, அவனோட கருணையினால பார்க்க முடியுது. அதான் சுக்ருதான்சி ஜோடி. அப்ப நம்மளுக்கு வந்து பிரேம ஏற்படணும். சாசதாத்வத சானந்தம் கோவிந்தே லோல லோச்சனா அப்படின்னு அஷ்டபதியில ஒரு ஸ்லோகம் உண்டு. அதுக்கு நம்ம சங்கண்ணா வந்து கண்கள் எல்லாம் காதலாகி கண்ணனை பார்த்ததாலே அப்படின்னு சொல்ற. கண்கள் எல்லாம் காதலாகி, அப்படி ஒரு காதல் வரணும். காதலாகி கசிந்து அப்படின்னு சொல்றார் இல்லையா, அந்த மாரி பார்க்கணும். அந்த மாரி எப்படி நம்மளால பார்க்க முடியும்? நம்மளால பார்க்க முடியாது. குருவோடைய பரம அனுகிரகம் இருந்தாதான் அந்த பிரேம நம்மளுக்கு ஏற்படும். பகுத சுக்ருதான்சி ஜோடி மனுனி விட்டலி அவள்.